أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون من دونه إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا. يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا. أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு துவங்குகின்றேன். அல்லாஹுவையன்றி அவர்கள் தெய்வங்களாக அழைப்பவைகள் பெண் பெயருடையவை பெண் பெயருடையவைகளே அன்றி வேறில்லை. துஷ்ட ஷைத்தானை அன்றி மற்றெதையும் அவர்கள் அழைக்கவில்லை. அந்த ஷைத்தானை அல்லாஹ் கோபித்து சபித்தான். அதற்கவன் உன் அடியார்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையினரை நிச்சயமாக நான் எடுத்துக்கொள்வேன் என்று கூறினான்.
அன்றி நிச்சயமாக நான் அவர்களை வழிகெடுப்பேன். அவர்களுக்கு வீண் நம்பிக்கைகளை வீண் நம்பிக்கைகளை உண்டு பண்ணி பிசாசுகளுக்காக பிரார்த்தனை செய்து விடப்பட்ட ஆடு மாடுகளின் காதுகளை அறுத்து விடும்படியும் அவர்களை ஏவுவேன். அல்லாஹ்வின் படைப்பினங்களின் கோலங்களை மாற்றும்படியாகவும் நிச்சயமாக நான் அவர்களை ஏவுவேன் என்று கூறினான். ஆகவே எவன் அல்லாஹுவை அன்றி இத்தகைய ஷைத்தானை தனக்கு பாதுகாவலனாக எடுத்துக் கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக பகிரங்கமான நஷ்டத்தையே அடைந்து விடுவான். ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிக்கின்றான், அவர்களுக்கு பொய் நம்பிக்கையையும் காட்டுகின்றான், பொய் நம்பிக்கையையும் ஊட்டுகின்றான். எனினும் ஏமாற்றுவதுகன்றி ஏமாற்றுவதற்கன்றி ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை. இத்தகையவர்கள் செல்லுமிடம் நரகம்தான். அவர்கள் அதிலிருந்து தப்ப ஒரு வழியையும் காண மாட்டார்கள்.
لا إله.